இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்றைய விழா ஆண்டவரின் திருமுழுக்கு பெருவிழா. மத்தேயு நற்செய்தி நூல் பிரிவு மூன்று, இறை சொற்றொடர்கள் பதிமூன்று முதல் பதினேழு முடிய. அன்பார்ந்தவர்களே, பொதுக்காலம் முதல் ஞாயிறு ஆண்டவரின் திருமுழுக்கு விழாவை மகிழ்வோடு சிறப்பிக்கின்றோம். இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் நடந்த இயேசுவின் திருமுழுக்கு அன்றைய பாலஸ்தீன சமூகத்திற்கு இயேசு கொடுத்த சமூக பொறுப்புணர்வு மிக்க பதிலாகும். முப்பது ஆண்டுகள் நாசரேத்தூரில் வாழ்ந்த இயேசு தன்னை சுற்றி நடந்த பல அநீதிகளை காண்கிறார். அதற்கு விடை தேடும் நிகழ்வாக இயேசுவின் திருமுழுக்கு அமைந்தது. இயேசுவின் திருமுழுக்கு மூவொரு இறைவனின் பிரசன்னத்தை நமக்கு வெளிப்படுத்துகிறது. என் அன்பார்ந்த மைந்தர் இவரே என்ற தந்தையாகிய இறைவன் வார்த்தையும் புறா வடிவில் தூய ஆவியாரின் வருகையும் இயேசுவின் இறை சாயலை நமக்கு உறுதிப்படுத்துகிறது. இன்றைய வாசகங்கள் வழியாக முதல் வாசகத்தில் இயேசுவை இதோ என் ஊழியர் என்று இறைவாக்கின எசாயா முன் அறிவிக்கின்றார். அழைத்தவர் இறைவன். அவரது பண்பு நலன் வன்முறை செய்ய மாட்டார், மென்மையாக இருப்பார். அவரது பணி இலக்கு வலு இழந்தவர்களுக்கு வலு கொடுக்கக்கூடியது. அவரே ஒரு புதிய உடன்படிக்கை வழிவகுப்பவர், துன்புறும் ஊழியர், மிக பெரிய நம்பிக்கையை தருபவர். உலகில் நீதியை நிலா நிலைநாட்டும் வரை சோர்வுற மாட்டார். அவருடைய பணி விசாலமானது, இஸ்ராயல் மக்களுக்கு மட்டுமல்ல பிற இனத்தாருக்கும். இன்றைய நற்செய்தி வாசகத்தில் இயேசுவே நேரடியாக வருகின்றார். திருமுழுக்கு யோவான் வழியாக திருமுழுக்கு பெற யோர்தான் நதிக்கு வருகின்றார். இயேசு பெற்ற திருமுழுக்கு நமக்கு மூன்று முதன்மையான செய்திகளை எடுத்து சொல்கின்றது. ஒன்று, அவர் மக்களில் ஒருவராக தன்னை ஒன்றித்துக் கொள்வதற்காக திருமுழுக்கு பெறுகின்றார். இரண்டாவது, அவர் தனது பணி வாழ்வை தொடங்கியதின் அடையாளமாக இருக்கின்றது. மூன்றாவது, இயேசு பெற்ற திருமுழுக்கு தன்னையே பலியாக தருவதன் ஒரு வெளிப்பாடு.
இயேசுவின் திருமுழுக்கு நமக்கு கொடுக்கும் அழைப்பு. திருமுழுக்கின் வழியாக பாவங்கள் கழுவப்பட்டு ஆண்டவரை அன்பு மக்களாக மாறுகின்ற நாம் ஒவ்வொருவரும் இயேசுவின் இறையாட்சியின் மதிப்பீடுகளின்படி வாழ வேண்டும் என்பதுதான். இதை குறித்து காட்டும் விதமாகத்தான் திருமுழுக்கு அருளடையாள கொண்டாட்டத்தின் போது குருவானவர் சாத்தானை விட்டுவிடுவீர்களா என்று கேட்டுவிட்டு இவையெல்லாம் நம்புகிறீர்களா என்று கேட்பார். ஆம், நாம் ஒவ்வொருவரும் பாவத்திற்கு இறந்து கிறிஸ்துவால் உயிர் பெற்று கிறிஸ்துவின் மதிப்பீடுகளான அன்பு, இரக்கம், பரிவு, பாசம், மன்னிப்பு போன்றவற்றின்படி நடக்க வேண்டும். அப்போதுதான் நாம் பெற்ற திருமுழுக்கு முழுமை பெறும். இன்றைய இரண்டாவது வாசகத்தின் வாயிலாக கொர்னேலியு என்ற பிற இனத்தவர் இல்லத்திலே பேதுரு இறைவாக்கை வழங்குகின்றார். ஒவ்வொரு திருமுழுக்கு இயேசுவின் திருமுழுக்கின் தொடர்ச்சி, ஆவியானவரால் வழி நடத்தப்படுகின்ற நிகழ்வு. தூய ஆவி நமக்கு முன்பு தயார் செய்கின்றார். கடவுள் ஆள் பார்த்து செயல்படுவதில்லை. எல்லா இனத்தாருக்கும் ஆவியாருடைய வழிகாட்டுதலால் எல்லாரையும் இணைக்கின்றவராக, எல்லார் மத்தியிலும் செயல்படுகின்றவராக திகழ்கின்றார். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். நான் கடவுளை அன்பு மகனாக, அன்பு மகளாக திகழ்கின்றேனா? மக்கள் மத்தியில் இணைந்து பணி செய்வதை நான் விரும்பி செயல்படுகின்றேனா? தூய ஆவியானவரின் வழிகாட்டுதலால் ஒவ்வொரு நாளும் செயல்படுகின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் உமது அன்பு பிள்ளைகளாக திகழவும், மக்கள் மத்தியில் இணைந்து பணி செய்யவும், தூய ஆவியானவருடைய வழிகாட்டுதலால் ஒவ்வொரு நாளும் செயல்படவும் வரம் தாரும். ஆமீன்.